வணக்கம் எல்லோருக்கும். மௌனமாகி போகிறேன். இந்த மௌனத்தில் தான் எவ்வளோ பெரிய ஆனந்தம். என்னதான் நமக்கு எல்லா விஷயங்களும் சொல்லணும்னு தோணினாலும் அந்த தோணுகின்ற அந்த கருத்தை மற்றவங்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எதை பற்றியுமே கவலை கொள்ளாமல் ஒரு நாளாவது இருந்து விட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் ஒவ்வொரு நாளும் தோற்றுப்போகிறேன் நான். பலத்த எதிர்பார்ப்புக்கு பின்னால் பலத்த காயங்கள் தான் என்னோடு. முடிந்தவரை போராடு, இல்லை என்றால் போராட்டத்தை நிறுத்து அப்படின்றது தான். போராட்டத்தை நிறுத்துகின்ற அளவுக்கு என்ன அவ்வளோ பெரிய போராட்டமாக இந்த வாழ்க்கை? போராடி கொண்டே இருப்பது தானே வாழ்க்கை. எல்லா விஷயங்களுமே தோற்று பார், அதனுடைய அனுபவம் உன் வாழ்க்கையை செதுக்கி கொண்டே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அந்த பயணம்தான் என்னோடு. சில நேரங்களில் அந்த போராட்டங்களுடைய வீரியம் அதிகரிக்கும், சில நேரங்களில் போராட்டமே பெரிய போராட்டமாக இருக்கும். மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க பல பேர். ஆனால் நமக்கு எல்லையை வகுத்திருப்பான் போல, இவ்வளோதான் நீ மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ட்டு. மகிழ்ச்சிக்கு தடை போடுவதற்கு வெளியில் ஆள் எதை யாரும் தேவையில்லை. நம்மளுடைய தவறுகள் தான் அந்த மகிழ்ச்சிக்கு தடைகளை தவிர வேறு யாரையுமே குற்றம் சொல்ல முடியாது. அப்படி ஒவ்வொரு நாளும் நகர்த்துகின்ற இந்த மனித ஜென்மங்கள், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், யாரும் திட்டுறான்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்க வேண்டாம். இந்த உலகத்தில் நிறைய அனுபவங்கள் நிறைய பேர் கற்றுக் கொடுப்பாங்க. அதில் தர்க்கம் பண்ணியோ பேசியோ நம்ம பெரிய அளவுக்கு நம்மளை எடுத்து காட்டியோ வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாரும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துட முடியாது. நாம் நம்மளை பிடிச்சவங்க நமக்கு எப்படி பிடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி அடுத்தவங்கள்ட்ட நாமளும் எதிர்பார்க்க முடியாது. எல்லா விஷயத்தையும் கடந்து போகிறது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியை கொடுக்கும்.
நான் சில நேரங்களில் அமைதியாகவே மௌனமாகவே இருந்துடலாம் அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா அந்த எதையுமே சிந்திக்காமல் எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த மௌனமாக இருக்கிறதுல இருக்கின்ற ஒரு பயன் என்ன தெரியுமா? மன அழுத்தங்கள் குறையுது. வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் வாழும்போது, ஒரு எந்த சிந்தனையும் இல்லாமல் வாழ முடியாது. அப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையை பெரும் வீணி அப்படின்ட்டு நான் நினைக்கிறவன். ஆனால் வீண் பொழுது என்னன்னா, வீணாக கழிக்கக்கூடிய ஒரு பொழுதாக எதை வச்சுக்கணும் அப்படின்னா, எதை பற்றியுமே பேசாமல் எதை பற்றியுமே உள்ளுக்குள்ளே அழித்து கொள்ளாமல் அமைதியாக மௌனமாக இருந்து விடுவதே நம் வாழ்நாளை நீட்டிக்கின்ற ஒரு மருந்துன்னு நான் நினைக்கிறேன். பல நாள் பல போராட்டங்களோடு பல விஷயங்களை ஏந்தி கொண்டு பல விஷயங்களை அழித்து கொண்டு பல விஷயங்களுக்காக ஓடிக்கொண்டே இருக்கின்ற நம்முடைய வாழ்க்கை ஒரு நாளாவது நிம்மதியாக இருக்கட்டுமே, மௌனமாக இருந்து பார்ப்போம். மௌனத்தை கலைத்த பிறகு வாழ்க்கை சடசடவென ஓடிக்கொண்டே இருக்கிறது. மௌனமாக இருக்கும் பொழுது வாழ்க்கை நம்மோடு அமைதியாக இருக்கிறது அப்படின்ட்டு நினச்சி பார்க்கும்போது ரொம்ப அழகாக தான் இருக்குது இந்த உலகம். இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறம்போது நிறைய விஷயங்களை வந்து தர்க்க ரீதியாகவும் போராட்ட ரீதியாகவும் வாக்குவாதங்கள் ரீதியாகவும் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். சிறு பிழைகளெல்லாம் பெரும் பிழைகளாக தெரிகிறது இன்றைக்கி. அந்த சிறு பிழைகளையும் தவிர்க்க தயாராக இருக்கும்போது பெரும் பிழைக்கு போக வேண்டிய அவசியம் இந்த உலகத்தில் மனுஷங்களுக்கு யாருக்குமே தேவையும் கிடையாது. ஆனால் எல்லா விஷயத்துக்காகவும் நாம் வந்து கோவித்து கொண்டு பெரிய விஷயங்களாக தூக்கி கொண்டு தெரிவதில் எந்த ஒரு மனக்கசப்பு தானே. இந்த மனக்கசப்பு எல்லாமே தெரிந்தோ தெரியாமல் நடந்திருக்கும். அதை பெருசுப்படுத்திக்கிட்டு வாழ்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? தவறுகள் நடப்பது இயற்கை தானே. எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு வாழ்வதற்கு மனசு வேணும். அப்படிப்பட்ட மனசு நமக்கு கிடச்சிச்சுன்னா அதுதான் சொர்க்கம். நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது எந்த வேலையும் செய்யாதீங்க. அமைதியாக சாப்பிட்ருங்க, நிம்மதியாக தூங்கிடுங்க, எதுவுமே பேசாமல் கடந்து போயிருங்க. அடுத்த நாள் சிறப்பாக அமையும். ஏதோ ஒரு முன்னோட்டம், எதிர்நோக்கல், எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தியாகும். அனுபவித்து பாருங்கள் அமைதியாக இருந்து. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா அப்படியே பார்த்துட்டு தள்ளி விட்டுட்டு போங்க. வேறு ஒன்றும் இல்லை. Karikali Kavi சேனலை முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.